வந்து ரத்தத்தோட வந்தது. சண்டை போறதுக்காகவே பிறந்ததுன்னா அந்த வீர வன்னியர் பொறப்பு மட்டும்தான். தெரு சண்டையா, சாதி சண்டையா? இல்ல. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நெருப்புல இருந்து வெள்ள குதிரையில தோண்டவன் தான் இந்த வீர வன்னிய. இதுதான் புராணம் சொல்லுது. வன்னியருக்குன்னு சாதி புத்தி இருக்குது. குடிக்கிறது கூழோ கஞ்சியா இருந்தாலும் பக்கத்துல ஒரு நாய் இருந்ததுன்னா அதுக்கும் ஒரு உருண்டை போட்டுட்டு வாழ்கிற பெருமைக்குரிய சமுதாயம் தான் இந்த வீர வன்னியர் சமுதாயம். இந்த குணம் ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, ஏன் எதுக்கு வந்ததுன்னா உன் பொறப்பே அந்த மாதிரி பொறப்பு, சுயநலம் இல்லாத பொறப்பு வன்னியர் பொறப்பு, பொதுநலத்துக்காக பிறந்த பொறப்பு வன்னியர் பொறப்பு, நாட்டை காவந்து பண்ண பிறந்த பொறப்பு வன்னியர் பொறப்பு, அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட பிறந்த பொறப்பு தான் இந்த வீர வன்னியர் பொறப்பு. இன்னைக்கும் பார்த்தா ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு முறை நம்மால சண்டை போட்டுன்னு மண்டை உடச்சுன்னு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கப்பம் கட்டாத இவங்களால வாழ்க்கையே நடத்த முடியாது. ஏன் அந்த தன்மை வந்ததுன்னா ரத்தத்தோட வந்தது. சண்டை போறதுக்காகவே பிறந்த பொறப்பு ஒண்ணு இருக்குதுன்னா அது இந்த வீர வன்னியர் பொறப்பு மட்டும்தான். தெரு சண்டையா, சாதி சண்டையா? இல்ல. அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நெருப்புல இருந்து வெள்ள குதிரையில தோண்டவன் தான் இந்த வீர வன்னிய. இதுதான் புராணம் சொல்லுது. இப்படி பொது நலத்துக்காக, ஊரு நல்லா இருக்க, ஊரு மக்கள் நல்லா இருக்க, நாடு நல்லா இருக்க, நாடு மக்கள் நல்லா இருக்க, அவங்க பாதுகாப்பா வாழற போர்க்களத்துக்கு போய் சண்டை போட்டு தாலி அறுத்து இந்த நாட்டையும் மக்களையும் வாழ வச்ச ஒரு பேரினம் தான் இந்த வன்னிய பேரினம். இப்படிப்பட்ட பேரினத்தை ஒரு சாதி ஒரு சாதி வெறி என்றான். சாதி புத்தின்னு வேற சொல்றான்.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நான் இந்த காணொளி பதிவு மூலமாக என்னுடைய உறவுகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். நானே நேரடியாக பாதிக்கப்பட்டிருப்பதால், எனக்கு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருப்பதால், என்னுடைய இரண்டு குழந்தைகளையும் படிக்க வைக்க முடியாத ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன். பனிரெண்டாம் வகுப்பு பரீட்சை எழுதி கொண்டிருக்கின்ற என் மகனுக்கு மேற்படிப்பு படிப்பதற்காக மிகப்பெரிய சவால் ஏற்பட்டிருக்கிறது. அதற்கான பொருளாதார சிக்கலில் நான் சிக்கியிருக்கிறேன். அதே போன்று என்னுடைய இளைய மகன் வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கிறான். இவர்கள் இருவருக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கான பொருளாதார சிக்கல் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதே வேளையில் என்னுடைய இளைய மகனுக்கு மூன்று ஆண்டுகள் நான் தொடர்ந்து கட்டணம் கட்டவில்லை. அந்த பாக்கி இருப்பதால் அந்த பள்ளியில் என்னுடைய இளைய மகனுக்கு ஆல் டிக்கெட் கொடுக்க மறுக்கிறார்கள். இப்படி பல சிக்கல் எனக்கு தொடர்ந்து கொண்டிருப்பதால் தங்களால் முடிந்த பொருளாதார உதவி செய்யுமாறு என்னுடைய உறவுகளிடம் உரிமையோடு நான் கேட்கிறேன். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்து கொண்டிருக்கின்ற எனக்கு நானே நேரடியாக பாதிக்கப்பட்டதால் உங்களை தவிர்த்து எனக்கு வேறு யாரும் இல்லை கேட்பதற்கு. அந்த உரிமையில்தான் என் அன்பு உறவுகளிடம் கல்வி செல்வத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை ஒரு தகப்பனாக எனக்கு இருப்பதால் ஔவையின் சொல் எனக்கு நினைவுக்கு வந்தது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்க நன்றே என்று. ஆனால் நான் கேட்பது பிச்சை அல்ல, என் உறவுகளிடம் உரிமையோடு கேட்கிறேன். செய்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அப்படி செய்ய வேண்டும் என்ற மனமுடையவர்கள் என்னுடைய கூகுள் பே போன்பே நம்பருக்கு தாராளமாக நீங்கள் உங்களுடைய உதவிகளை செய்யலாம். இல்லை என்றால் என்னுடைய வங்கி கணக்குக்கும் நீங்கள் நேரடியாக அனுப்பலாம். பேடிஎம் மட்டும் செய்ய ஆகாது. போன்பே கூகுள் பே நேரடி வங்கி கணக்குக்கு தங்களால் இயன்ற பொருளாதார உதவியை என்னுடைய குழந்தையின் கல்வி செலவுக்காக தங்களிடம் முடிந்த உதவிகளை தாங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்கள்
முத்துகிருஷ்ணன் பேசுறான். ஒரு ஆளு சாதி புத்தின்றான். ஆமா, வன்னியருக்கு ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புத்தி இருக்குது. வள்ளுவரே சொல்லி இருக்கிறார். ஒவ்வொரு இனக்குழுவுக்கும் அவன் வாழற முறையை பொறுத்து, அவன் வாழற பண்பாட்டை பொறுத்து ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு புத்தி இருக்குது. வன்னியருக்கும் ஒரு புத்தி இருக்குது, நாங்க ஏத்துக்கிறோம். வன்னி வன்னியருக்குன்னு சாதி புத்தி இருக்குது. குடிக்கிறது கூழோ கஞ்சியா இருந்தாலும் பக்கத்துல ஒரு நாய் இருந்ததுன்னா அதுக்கும் ஒரு உருண்டை போட்டுட்டு வாழ்கிற பெருமைக்குரிய சமுதாயம் தான் இந்த வீர வன்னியர் சமுதாயம். கிடைச்ச ஒரே ஒரு மந்திரி பதவிய இருபத்தோரு உயிர்களை பலி கொடுத்து லட்சக்கணக்கான வழக்குகளை சந்திச்சு கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்து பிறகு கட்சி ஆரம்பிச்சு ஜெயிச்சு கிடைச்ச ஒரே ஒரு மந்திரி பதவியை வன்னியருக்கு கொடுக்காம தாழ்த்தப்பட்ட மகனுக்கு கொடுத்த புத்தி தான் வன்னிய புத்தி.
அடுத்து வந்த ரெண்டு மந்திரி பதவியில ஒரு மந்திரி பதவிய தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரே ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல. அப்படி இருந்தும் அந்த உழைக்கிற மக்களை ஒன்று சேர்க்கணுன்ற நல்ல எண்ணத்தோட ரெண்டு மந்திரி பதவியில ஒரு மந்திரி பதவியை கொடுத்த கட்சி தான், கொடுத்த புத்தி தான் வன்னியர் புத்தி. சாதி கட்சி சாதி கட்சின்னு சொல்றீங்களே, தலைவர் சின்னையா அன்புமணி கேட்டார், இந்த நாட்டுல எத்தனை கட்சி இருக்குது? பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உயர்ந்த பொறுப்பான பொதுச் செயலாளர் பதவியை தாழ்த்தப்பட்ட மகனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு சட்டம் போட்டு வச்சிருக்கிற ஒரு கட்சி இந்த நாட்டுல உண்டா கேட்கிறார். பதில் சொல்லாம வாயில மூடிட்டு இருக்கிறான். உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்றேன். பல்லவர் ஆட்சிக்கு அடுத்தது சேர சோழ பாண்டியர்கள் அவருடைய ஆட்சியெல்லாம் முடிவுக்கு வந்த பிறகு பதிமூணு பதினாலாவது நூற்றாண்டுல வரலாற்றுல பதினான்காம் நூற்றாண்டினுடைய வரலாறு மட்டும் மறைக்கப்பட்டிருக்கும். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணான்னு சொல்லுவான்ல, அந்த மாதிரி பதினாலாவது நூற்றாண்டு மட்டும் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கும். ஒட்டுமொத்தமா பல்லவர் வரலாறு இருக்கும், சேர சோழ பாண்டியருடைய வரலாறு இருக்கும். பதினாலாம் நூற்றாண்டு இருண்ட காலம் மாதிரி இருக்கும், ஒரு வரலாறும் இருக்காது. அந்த பதினாலாம் நூற்றாண்டுல இந்த மண்ணுல என்ன நடந்ததுன்னா, கடைசி தமிழ் மன்னனுடைய ஆட்சி இங்க நடந்தது. அந்த கடைசி தமிழ் மன்னன் யார்? சம்புவராயர்கள். பல்லவ வம்சத்தினால சம்புவராயருடைய காடவராயருடைய ஆட்சி நடந்தது. இந்த கடலூர் மாவட்டத்துல இந்த பக்கம் இருக்கிற எல்லாருடைய பரம்பரையை சேர்ந்தவங்க தான் நாமெல்லாம். சுத்தான்கள் தமிழ்நாட்டுல படையெடுக்க வரான். தம்பிகள் நல்லா கேட்டுக்கணும். சுத்தான்கள் தமிழ்நாட்டுல படையெடுக்க வரான். அவன் வரணும்னா இந்த தொண்டை மண்டலத்துக்கு பக்கம் தான் வரணும். ஆனா அந்த பக்கம் வரமாட்டான். தொண்டை மண்டலம்னா ஆந்திராவில இருந்து இந்த பக்கம் பார்த்தா திருச்சி வரைக்கும். இந்த பக்கம் வரல. அப்படியே என்ன பண்றான் அவன், திருச்சி கண்டான்னு திண்டுக்கல் வழியா மதுரைக்கு போய் மதுரையை பிடிச்சிடுறான். மதுரையை ஆள்றான். மாலிக் கபூர் படைகள் ஆட்சி நடக்குது. இந்த பக்கம் வரவே மாட்டான். ஏன்டா அவ்வளோ பட வலிமை மிக்க அந்த சுல்தான்கள் ஏன் இந்த பக்கம் வரல? வரலாற்று ஆசிரியர்களுக்கு விட தெரியல. இங்க யார் ஆண்டதுன்னா சம்புவராயர்கள் ஆண்டாங்க. அவன் கேள்விப்பட்டு இருக்கிறான், சம்புவராயர் என்ற வீர வன்னியர்கள் ஆளுகிறார்கள், அவர்கள் நீ ஜெயிக்க முடியாது என்று அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. அதனால இந்த பக்கம் தலை வச்சு கூட அவன் படுக்கல.
தமிழக வரலாற்றிலே ஒரு சிறப்பான ஒரு ஆட்சி நடந்ததுன்னா அது சம்புவராயருடைய ஆட்சி தான். வரலாற்று ஆசிரியர்கள் இப்ப அதை சொல்றாங்க. போர்க்குணமிக்க போர்க்குடி சம்புவராயர் குடி. ஆனா அவங்க போற விரும்பல. இப்ப இருக்கிற தம்பிகள் சொல்ற செய்தி அதான். திப்பு சுல்தானு அஞ்சு நடுங்கிற படையை வைத்திருக்கிற சம்புவராயர்கள் போற விரும்பல. சண்டை போட தெரியும், ஆனா போற விரும்பல. சண்டை போடுறது வேணாம், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பார்ப்போம் அப்படின்னு விவசாயத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டினாங்க. ஏரி குளங்களை வெட்டினாங்க. புதிய புதிய தொழில்களை உற்சாகப்படுத்தி தொழிலை வளர்த்தாங்க. இன்னொரு முக்கியமான செய்தி, சம்புவராயர்கள் சிவனை வழங்குகிற சைவ மரபை சேர்ந்தவர்கள். ஆனா சைவ மரபை சேர்ந்தவரா இருந்தாலும் வைணவத்தை வாழ வச்சாங்க, சமணத்தை வாழ வச்சாங்க. இன்னைக்கும் பார்த்தோம்னா திண்டிவனத்துக்கு பக்கத்துல இருக்கிற அந்த திருவண்ணாமலை மாவட்டம் முழுக்க பார்த்தோம்னா சமண கோயில்கள் இருக்கும். சம்புவராயர்கள் ஒரு அரசர் இருக்கிறான், ஏகாம்பர நாதரனுடைய மகன் மல்லிநாத நாராயண சம்புவராயர். நாராயண வைணவம் பேரு, மல்லிநாத சமணம் பேரு. சாதி மத பிரச்சனை அங்க இல்ல. சாதிகள் இருந்தது, ஆனா உயர்வு தாழ்வு கிடையாது. மதங்கள் இருந்தது, எல்லா மதமும் சமம். விவசாயத்தை அவன் என்ன பண்ணா, வளர்த்தெடுத்தான், தொழிலை வளர்த்தெடுத்தான். இப்படிப்பட்ட ஆட்சியைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சின்னையா அன்புமணியா ராமதாஸ் அவர்கள் இந்த மண்ணுக்கு கொடுப்பார். ஆச்சரியமா இருந்தது அந்த வரலாறுகளை படிக்கும் பொழுது. ஒரு முக்கியமான செய்தி, இந்த வரலாற்று தமிழக வரலாற்றுல திப்பு சுல்தான் அடிக்கும் பொழுது ஏதிலியாக பொழைக்க வந்தவங்களுக்கு அஞ்சினான் புகலிடம் என்ற புகலிடங்களை ஏற்படுத்தி அவங்களுக்கு சாப்பாடு போட்டு தங்க இடம் கொடுத்து, அகதியா வந்தவங்களுக்கு தங்க இடம் கொடுத்து தொழிலும் செய்ய பணம் கொடுத்து வாழ வச்சவர் தான் சம்புவராயர்கள்.